Coimbatore மாநகராட்சி மத்திய மண்டலத்தில் அமைந்துள்ள லங்கா கார்னர் பகுதியில் தேங்கும் மழை நீரை விரைவாக வெளியேற்றும் வகையில் சுமார் 45 மீட்டர் நீளத்திற்கு வடிகாலுடன் கூடிய ரெடிமேடு சிறு பாலம் அமைக்கும் பணிகளை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் இன்று ஜனவரி 12ஆம் தேதி நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மழைக்காலத்தில் லங்கா கார்னர் பகுதியில் ஏற்படும் நீர்த்தேக்க பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் இந்த சிறு பாலம் அமைக்கப்படுகிறது. வடிகால் வசதியுடன் கூடிய இந்த ரெடிமேடு சிறு பாலம் மழைநீரை விரைவாக வெளியேற்ற உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆய்வின் போது kovai மாநகராட்சியின் தொடர்புடைய அலுவலர்களும் உடனிருந்தனர். பணிகள் தரமானதாகவும் விரைவாகவும் நிறைவடைவதை உறுதி செய்யும் வகையில் ஆணையாளர் தேவையான வழிகாட்டுதல்களை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லங்கா கார்னர் பகுதி குடியிருப்பு பகுதியாக இருப்பதால் இந்த சிறு பாலம் அமைக்கும் பணி அப்பகுதி மக்களுக்கு மிகுந்த நிவாரணம் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மழைக்காலத்தில் ஏற்படும் போக்குவரத்து தடை மற்றும் நீர்த்தேக்கம் போன்ற பிரச்சினைகள் இந்த சிறு பாலம் மூலம் தீர்க்கப்படும்.